அன்பாலே அழகாகும் வீடு.
இப்போ எதுக்கு எல்லாரும் எப்படி கோவமா உருன்னு பார்க்குறீங்க என்னைய? அப்படி என்ன செய்யக்கூடாதுன்னு நான் செஞ்சுட்டேன்? அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடன் பண்ணது தப்பா? அதுக்கு போய் எல்லாரும் இப்படி கோவப்படுறதுலாம் ரொம்ப தப்பு மாமா.
அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு இவளை அமைதியா இருக்க சொல்லுங்க. இவ பேசினா எனக்கு வர கோவத்தை சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவேன், பாத்துக்கோங்க.
உங்களுக்கு மட்டும் இல்லை மாப்பிள்ள, எனக்கு இவன் மேல கொலை வெறியாத்தான் வருது. என்னம்மா நீ, அவர் தான் அப்படி பேசுறாருன்னா நீயும் இப்படி பேசுற? அவர் இல்லாம நான் எத்தனை நாள் தவிச்சு போயிருந்தேன். அதான் அவர் நல்லபடியா வந்ததுக்கு அப்புறம் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டதை செஞ்சுதானம்மா ஆகணும். அதுக்கு போய் ஆளாளுக்கு என் மேல கோவப்பட்டுட்டு கிடக்கிய.
எக்கோ.
என்னடா?
மாமாக்கும் அம்மாக்கும் மட்டும் இல்ல, எனக்கும் உன் மேல கொலை வெறியாத்தான் இருக்கு. உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா நீ இதை செஞ்சிருப்ப. வாயும் வயிறுமா இருக்கிற இந்த நேரத்துல மூணு வேளையும் சாப்பிடாம கிடக்குது நல்லதாக்கா?
அப்படி சொல்லு மாப்பிள்ள. சும்மாவே சாப்பிடுறது எல்லாத்தையும் வாமிட் எடுத்துட்டு கிடக்க, இப்போ இந்த நேத்து கடன் ரொம்ப அவசியமா?
இப்போ என்ன மாமா, ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன ஆயிட போகுது? நான் ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன் மாமா, ஒருத்தரால சாப்பிடாமையும் தண்ணி குடிக்காமையும் 48 மணி நேரம் தாங்கிக்க முடியும்னு. நான் வெறும் ஒரு நாள் மட்டும்தானே அப்படி இருந்தேன். இது என்னமோ பெரிய கொலை குத்த மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க.
பெரிய குத்தம் தான் டி. நீ மட்டும் காஞ்சா பரவாயில்ல, உன் வயித்துல உன்னை நம்பி ஒரு சீவன் இருக்கே, அதை பத்தி யோசிச்சு பாத்தியா?
என்னம்மா, குழந்தை 4-5 மாசத்துக்கு மேலே தானம்மா சாப்பாடெலாம் எதிர்பார்க்கும். இப்போ என் வயிற்றுல குழந்தை சரியாக கூட வளர்ந்துருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானம்மா இதெல்லாம் நான் பண்ணேன். மன்னிச்சுக்கோங்க மாமா, இனிமே இந்த மாதிரி நான் எந்த நேர்த்தி கடனும் வேண்டிக்க மாட்டேன். இதுதான் முதலும் கடைசியும். ப்ளீஸ் மாமா, என்னை மன்னிச்சிடுவியல?
நான் உன்னை இந்த வாட்டி மன்னிச்சேன்னு வையேன், நீ திருப்பி திருப்பி இதே தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருப்ப. அதனால நானே எப்ப கோவம் தீர்ந்து உன்கிட்ட வந்து பேசுறேனோ அது வரைக்கும் நீ என்கிட்ட பேசாத.
ஆமா, என்கிட்டயும் பேசாத. ஆமா, என்கிட்டயும் பேசாத.
அம்மா, எம்மா, இனிமே இது மாதிரி செய்ய மாட்டேம்மா, என் கூட பேசுமா. எல்லாம் சின்ன டேய் நில்லுடா. மாமா, நீங்களாச்சும் என் கூட பேசுவீங்கள?
சத்தியமா மாமா, இனிமே இந்த தப்பு செய்யவே மாட்டேன். இவங்கெல்லாம் பேசலனா கூட எனக்கு அவ்வளோ வருத்தம் இருக்காது மாமா. நீங்கள் பேசலனா
பேசலனா கஷ்டமா இருக்கும்ல. நீ எப்படி ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம எங்களை கஷ்டப்படுத்தினியோ அதே மாதிரி நாங்களும் ஒரு நாள் ஃபுல்லா உன் கூட பேசாம உன்னை கஷ்டப்படுத்த போறோம். இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நான் வரேன்.
போங்க மாமா போங்க, ஆளாளுக்கு கோச்சிட்டு போங்க. இவங்களுக்கெல்லாம் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களால் என்கிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது. நீங்கள் எப்படியும் என்கிட்ட வந்து பேசிடுவீங்க. நீங்கள் வேணா பாருங்க.
என்ன இந்த சத்யா பையில ஆளை காணோம்? நாளைக்கு கொக்கி குமார் அந்த சரக்கு பூராத்தையும் காட்டுறேன்னு சொல்லியிருக்கான். அதை எப்படியாச்சும் போலீஸ் கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிளான் போடலான்னு பார்த்தா இந்த சத்யாவை ஆளை காணுமே.
ஐயா அர்ஜுனே.
ஏமா எப்ப பாரு சோகமாவே இருக்கீங்க? அப்படி என்னம்மா கப்பலுக்கு வந்து போச்சு உங்களுக்கு?
என்னையா எதுவும் தெரியாத மாதிரி பேசுற? அம்மா இப்படி சோகமா இருக்கேனா அதுக்கு காரணம் நீதானையா? உன்னோட மாற்றம் தான் அம்மாவோட சோகத்துக்கு காரணம். உனக்கே தெரியுதா நீ முந்தி மாதிரி இல்லைன்னு? எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் என் மகன் யார் மனசையும் காயப்படுத்த மாட்டான். அவனுக்கே பிடிக்கலனாலும் அவன் வெறுப்பு காட்ட மாட்டான். ஆனா இப்பெல்லாம் பிடிச்சவங்க கிட்டே வெறுப்பு காட்டுறான். இதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு வருத்தமா இருக்காதாயா?
ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். நீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, நீங்க எல்லாரும் தான். சரி அதெல்லாம் விடுங்க, அதை பத்தி இப்ப பேசி என்ன பிரயோஜனம்? டைம் ஆயிடுச்சு, போய் படுங்க.
வாயா, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
எனக்கு பசிக்கலமா, போங்க நீங்க போய் சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குங்க. நாமெல்லாம் சாதாரண மனுஷங்க தான், யாரோட குணத்தையும் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால நீங்க என்னைய மாத்தலான்னு முயற்சி பண்ணாதீங்க. நான் மாறினது மாறினதே.
இல்லையா அது வந்து
போதும், போங்க போய் தூங்குங்க. போங்கன்னு சொன்னேம்மா.
சரியா போறேன். பெத்த தாய்கிட்ட கூட உன்னால நின்னு பேச முடியல. அந்த அளவுக்கு உனக்கு நான் ஆகாதவளா போயிட்டேன், அப்படிதானடா?
ஐயோ எனக்கு வேலை இருக்குமா, முதல்ல இங்க இருந்து போங்க.
போறேன். நான் பேசுறதுதான் உனக்கு கஷ்டமா இருக்குல்ல, நான் போறேன்.
சாரிம்மா, என்னை மன்னிச்சுக்கிடுங்க. நான் உங்ககிட்ட நல்ல விதமா பேசினா எங்க அந்த அருணா அதை ஒட்டு கேட்டு நான் தான் அர்ஜுன்னு கண்டுபிடிச்சிருவாளோன்னு பயமா இருக்குமா. கொஞ்ச நாளைக்கு அவ பார்வைக்கு நான் அர்ஜுன் தாஸா தான் இருக்கணும். அப்பதான் நமக்கு தெரியாத சில உண்மைகள்லாம் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நான் உங்ககிட்ட இப்படிதான் ரூடா பேசுவேன். எனக்காக பொறுத்துக்கோங்கம்மா. ஐம் சாரிம்மா. என்ன
இல்லை, நீ மட்டும் தனியாக மொட்டை மாடியில் வந்து நிற்கிறியே, அதான் உனக்கு கம்பெனி கொடுக்கலான்னு நானும் வந்து நிற்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, நான் தனியாக நின்னுப்பேன், நீ போகலாம்.
சாரி அர்ஜுன், நீ பண்ணது தப்பு தான். ஆனால் அதுக்காக நான் உன்னை இவ்வளோ தண்டிச்சிருக்க கூடாது. இத்தனை நாள் நீ உன் தப்பை உணர்ந்து என் பின்னாடி சுற்றி சுற்றி வந்த. என்னை மன்னிச்சுக்கோ, நம்ம புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு நீ என்கிட்ட சொன்னப்ப நான் அதை மறந்துட்டேன். ஆனால் அதெல்லாம் எவ்வளோ தப்புன்னு இப்போதான் எனக்கு புரிஞ்சுது அர்ஜுன்.
சரி, அதனால?
அதனால நீ சொன்ன மாதிரி நம்மளோட வாழ்க்கையை பழையபடிக்கு ஆரம்பிப்போமா?
போச்சுடா. இப்போ நான் இந்த பிள்ளைகிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நான் அவ புருஷன் அர்ஜுன் தாஸ் இல்லை அர்ஜுன் தான்னு. இப்போ இவ்வளோ நான் எப்படி சமாளிக்கிறது?
அர்ஜுன், எனக்கு புரியுது அர்ஜுன். என்னடா அவ இத்தனை நாளா திட்டி தீத்தாலே இப்போ மட்டும் பாசமாக வந்து பேசுகிறாளேன்னு யோசிக்கிறல?
ஆமா.
அது வேற ஒன்றும் இல்லைடா, நீ என்னைய 5 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போனல, அதனால வந்த கோபம்தான். அந்த 5 வருஷமா நீ இல்லாமல் நான் பட்ட கஷ்டம்தான் என்னை அவ்வளோ கோவப்படுத்தியிருக்கு. அந்த கோவத்தை தான் நான் உன்கிட்ட அப்படி காட்டிட்டேன். மற்றபடி உன் மேலே எந்த வெறுப்பும் எனக்கு இது நாள் வரைக்கும் வந்ததில்லை அர்ஜுன். நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. சாரிடா, என்னோட வார்த்தைகளால் நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன். வா, எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம். வா அர்ஜுன், நம்ம ரூமுக்கு போவோம். இனிமே நீ உன்னோட போலீஸ்காரன ரூம்லலாம் தூங்க வேண்டாம். உன் ரெண்டாவது பொண்டாட்டி வீட்டுக்கும் போக வேண்டாம். இனிமே நீ எனக்கு மட்டும்தான், என் கூட மட்டும்தான் இருக்கணும். என்ன புரியுதா?
இந்த பாரு நிம்மி, இத்தனை நாளா நீ என்னை புரிஞ்சுக்காம திட்டிட்ட. அதனால எனக்கு உன் மேல இன்னும் கோவம் குறையல. எப்போ உன் மேல எனக்கு கோவம் குறையுதோ அப்ப வேணா நீ சொன்னதை யோசிச்சு பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு இப்போ நீ போறியா?
அர்ஜுன்,
நான் என் காதுல மனசு விட்டு உன்கிட்ட சொல்லும் போது நீ அது காது கொடுத்து கூட கேட்கல. இப்போ நான் உன் மேல செம கோவத்துல இருக்கேன். அதனால தயவு செஞ்சு என் கண்ணில் படாத. ப்ளீஸ் இங்க இருந்து போ. போன்னு சொன்னேன்.
போறேன் போறேன்டா. இந்த மாதிரி நீ திருப்பி வந்து என்கிட்ட கேட்பல, அப்ப நானும் இப்படிதான் சொல்லுவேன்.
போடி, அப்ப பாத்துக்கலாம். திருப்பி உன்கிட்ட வந்து கெஞ்சும் போது பாத்துக்கலாம். இப்ப போறியா?
போறேன். இந்த இடத்த விட்டு மட்டும்தான் போவேனே ஒழிய இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன். அதுக்கு நீ என்ன பிளான் பண்ணாலும் கண்டிப்பா அது என்கிட்ட பலிக்காது.
சாரி நிம்மி, இந்த இக்கட்டான சூழ்நிலைலாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். எல்லா பிரச்சனையும் சரியானதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டோட சேர்ந்து நல்லபடியாக வாழ தான் போறீங்க. உங்கள் ஹஸ்பண்டோட உங்களை சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. என்னடா நீயா தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? என்னையும் கூப்பிட்டிருந்தா உன் பேச்சு துணைக்கு நானும் வந்திருப்பேன்ல. அடிங்க கருவாப்பையில, உன்னைய மொட்டை மாடிக்கு வான்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது. லேட்டா வந்தது இல்லாம நக்கல் பேச்சு வேற. சரிடா சரிடா, கோவப்படாத. சாப்பிட்டு வர லேட் ஆயிடுச்சு. நீ சாப்பிட வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உன்னை ஆளை காணோம். எனக்கு பசிச்சது, நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஏன் நீ சாப்பிட வரல? நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? ஆ, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பேசிட்டு சாப்பிடும் தானே சொன்னேன். அதுக்குள்ள என்ன முந்திரி கொட்டை மாதிரி போய் முந்திக்கிட்டு சாப்பிட்டு வந்திருக்க. சரியில, கோவப்படாத. என்ன முக்கியமான விஷயம் சொல்லு. அந்த கொக்கி குமார் என்கிட்ட சரக்கு எல்லாத்தையும் நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்கான். அந்த சரக்கு பூராத்தையும் போலீஸ்கிட்ட எப்படியாச்சும் ஒப்படைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிளான் பண்ணணும். அதுக்குத்தே நான் உன்னைய கூப்பிட்டேன். இம்பிட்டு தானா? அதை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன். நாளைக்கு நீ போ, எந்த இடம் மட்டும் எனக்கு லைட்டா மெசேஜ் தட்டி விட்டுரு. வேற அண்ணன் எப்படி ஹீரோ கணக்கிட்டா அங்க வந்து நிக்கிறேன் மட்டும் பாரு. அப்போ சரி, நாளைக்கு களத்துல சந்திப்போம். ம். டே கத்திக்குமாரு, நாளைக்கு தான் தரமான சம்பவமே காத்துக்கிட்டு கிடக்கு. Just wait and watch.
Uncle, uncle.
என்ன அருணா, அவர் இருக்காரா இல்லையா?
அதான் தாஸ் எனக்கும் புரியல. நேற்று என்னையும் தான் அவர் வர சொல்லியிருந்தாரு.
ஆமா, என்னையும் தான் அவர் சொல்லியிருந்தாரு. நான் கடத்த போற அந்த சரக்கெல்லாம் என்கிட்ட காட்டுறேன்னு சொல்லியிருந்தாரு.
ம் ஆமாம், அதுக்கு தான் என்னையும் வர சொல்லியிருந்தாரு. சரி, இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பார்ப்போம்.
ம்.
அங்கிள், அங்கிள். ஆ அண்ணே, அங்கிளுங்க.
பாப்பா, ஐயா முக்கியமான வேலையா வெளியே போயிருக்காரு. இன்னும் அரை மணி நேரத்துல வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. அரை மணி நேரம் ஆகியும் வரலைன்னா உங்க ரெண்டு பேத்தையும் வீட்டுக்கு போக சொன்னாரு. மற்ற வேலையெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொன்னாரு பாப்பா. ச்சே, இதை நம்பி சத்யாவை வேற ரெடியா இருக்க சொல்லிட்டோம். அப்போ வேலை இன்னைக்கு முடியாதா? எல்லாம் நம்ம நேரம்.
சரிங்கண்ணே, நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறோம். அங்கிள் வரலைன்னா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
சரி பாப்பா, நல்லது.
நீங்க பேசிட்டு இருங்க, உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பாப்பா உனக்கு?
எனக்கும் வேண்டானே.
சரி பாப்பா.
தாஸ்.
என்ன அருணா?
அங்கிள் வர்றதுக்கு இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகுமாமே.
ஆமாம், என்ன பண்ணுறது? சரி, நீ இங்கேயே இரு, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். அவர் வந்துட்டாருன்னா எனக்கு ஒரு கால் பண்ணு.
தாஸ் தாஸ், என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போகிறீங்க? அப்படி அங்கே போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதுவும் அர்ஜுன் வீட்டில். அங்கே போகிறதுக்கு இங்கே நின்று என் கூட பேசிகிட்டு இருக்கலாம்ல.
உன் கூட என்ன பேசுறது? நீ என்னைய வெளியால தான் நினைக்கிற.
ஐயோ தாஸ், நான் உங்களை வெளியாலலாம் நினைக்கல. அப்படி நினச்சிருந்தேன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை நான் தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்திருப்பேனா?
அப்புறம் என்ன, எந்த சீக்ரெட்டுமே என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன பேசுறது நம்ம ரெண்டு பேரும்?
நான் இன்னும் உங்ககிட்ட சீக்கிரம் ஷேர் பண்ணல, எல்லாத்தையும் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேனே.
இல்ல அருணா, நீங்க என்கிட்ட ஒரு சீக்ரெட்டை மறைச்சிட்டீங்க.
என்ன சொல்கிறீங்க தாஸ்?
ஆமா, அன்னைக்கு வீட்டில் வச்சு நீங்க ஒரு கொலை பண்ணதாகவும் அந்த கொலைக்கு கத்திக்குமார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதாகவும் என்கிட்ட நீங்க சொன்னீங்கல்ல, அதுவும் அந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தரை.
ஆமாம், இப்போ அதை பற்றி எதுக்கு கேட்குறீங்க? அது முடிஞ்சு போன ஒரு விஷயம், அதை பற்றி நம்ம எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு?
பாத்தீங்களா, நான் இப்பதானே சொன்னேன் நீங்க என்னைய வெளியால தான் நினைக்கிறீங்கன்னு. இப்போ நீங்க அதுக்கேற்ற மாதிரி தான் பேசுறீங்க. பரவாயில்ல விடுங்க, உங்க சீக்ரெட் உங்ககிட்டே இருக்கட்டும். என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? சரி, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
தாஸ்.
சொல்லுங்க அருணா.
நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்டதுனால நான் சொல்கிறேன், பட் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் நீங்கள் சொல்லிடக்கூடாது. ஏன்னா இந்த விஷயம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒன்ஸ் இந்த விஷயம் வெளியில் லீக் ஆயிடுச்சுன்னா எனக்கு மட்டும் இல்லை, என் அக்காவுக்கும் பெரிய பிரச்சனை ஆயிரும். பாவம், என்னால் அவள் லைஃப் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. அதுக்காக தான் தாஸ் நான் இவ்வளோ தயக்கப்படுறேன்.
இந்த பாருங்க அருணா, இது கட்டாயம் கிடையாது. என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, அவ்வளோதான். மற்றபடி நான் சொல்லிடுவேன்னா நீங்க பயப்பட வேண்டாம். நானும் உங்களை மாதிரி ஒருத்தன் தானே. கடத்துறது, கொலை பண்றது இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது.
அப்போ சரி, நான் சொல்கிறேன்.
சொல்லுடி சொல்லு. என்னாச்சு சொல்லுங்க. அப்படி யாரை கொலை பண்ணீங்க? எப்படி கொலை பண்ணீங்க?
தாஸ், நாங்கள் கொலை பண்ணது வேற யாரும் இல்லை, அந்த வீட்டு மூத்த பையன் சண்முகம் இருக்கார்ல, அவரோட ஒய்ஃப் மீனாட்சியை தான் நாங்கள் கொலை பண்ணோம்.
அட பாவிங்களா! ஓ ஓ, எதுக்கு அந்த பொண்ணு மீனாட்சியை கொன்னீங்க? ஆ, எப்படி கொன்னீங்க?
சொல்கிறேன் தாஸ், சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள்.